கிழவனுக்கு வயசானாலும் ஐடியா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே இருக்கப்பா. என்ன அங்கிருந்து பாக்குறப்ப புணந்துக்கிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். இந்த சுத்து வட்டாரத்திலே இந்த மாதிரி பஸ் நைட் எங்கேயுமே நடந்துக்க கூடாது. நடக்க போறதும் இல்ல, நடக்க விட மாட்டேன். எங்கே அல்வா காணா? இங்க இருக்கா? அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழி வரும் அழகனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். லல்லல்லல்லல்லலா லல்லல்லல்லலா. என்னம்மா குலுங்கி குலுங்கி சிரிக்கிற நேரத்துல குமரி குமரி அழுதுகிட்டு இருக்க? என்ன சேட்டா டார்லிங், ஏமா யாராச்சும் லவ் பண்ணிருக்கியா? கற்ப பறி கொடுத்துட்டியா? வகுத்துக்குள்ள பிள்ளைகளை வளர்ந்தாடி, என்ன ஆச்சு? இன்சில் போறதுதான் உன்ட்ட மாட்டிட்டேன் நானு. சுமார் எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு. நடந்தது என்ன? நடந்தது என்ன? கேட்டுக்கிட்டே இருக்க, குத்துக்கள் மாதிரி நிக்கிறியா நீ? கேட்கல உன்னைய, கேட்கல நீ. கைய பிடிக்கிறியா நீ? ஐயோ,
பாத்துறா, அச்ச உடம்புறா, ரொம்ப ராவா நடந்துக்கிறாங்க, பயந்துருமுடா.
நிறுத்து. இப்ப நான் என்ன கேட்டு இப்படி போட்டு அடிக்கிறேன்? நீ எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரம் வந்து அடிக்க வேண்டியதானே? அது என்ன சேத்து சேத்து பறந்து வந்து அடிக்கிற? கேட்ட கேள்விக்கு உண்டு பதில் சொல்ல வேண்டியதானே? ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கு. இதுக்கு மேல அடிச்சிருவா சத்துருவா நானு. இவனுக்கு காரணம் வெளியே ஒரு கிழவன் நிற்கிறான். ஒரு ரூபா பொடிய வாங்கி கொடுத்து வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாமா. ஓட்டையில கார வச்சு ஒட்டு கேட்கிறாமா. போ வேமா.
சகலா, நீ எல்லாம் ஒரு சகலையா துரோகியா? எதுக்காக உன் வீட்டு பக்கத்துல குடி வந்த நானு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ணாலே வந்து நானு உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில இருந்து வேடிக்கை பாக்கிறடா அறிவு கெட்டவனே.
நானே என் பொண்டாட்டி தள்ளி விட்டதுல அடிபட்டு தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்பா.
இது அண்ணி உன்னையுமா அடிச்சிருச்சு? யோ, இது வேற ஒண்ணுமில்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாப்பா. ஆமா.
இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது. வா ஓடிடலாம்.
வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய.
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லு ஆத்தா. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகுது, இன்னும் எனக்கு முதலிரவு நடக்கலாம். எப்படி இருக்கு எனக்கு? இந்த பார், எனக்கு முதலிரவு மட்டும் நடக்காம போச்சு, கிழவிங்க கூட பார்க்க மாட்டேன். குண்டக்க மட்டும் காய் போவா. ஆமா.
ஏய் அறிவு கெட்டவனே, என்னடா பெரியவங்க மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க?
பின்ன என்ன ஆத்தா, கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாம் முதலிரவு நடக்கல, இவனுக்கு நடக்கல, ஏன் உனக்கு தானே நடந்திருக்கு. அப்ப நான் மட்டும் நான் இழிச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது ஆத்தா. வரவர கிழவுல வந்து வந்து சொல்ல மாட்டா.
முன்னு முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னாலே நிறத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பையும் கேட்க கூடாது. உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி இந்த பூனாதானா ஒம்புருஷ சுந்தரி. முதராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. முதராத்திரி முடிஞ்சு வந்து நான் தண்ணீரில் குளிச்சேடி.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிச்ச கிளியே.
கைதட்டி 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 விடாத விடாத விடாத. ஆ அப்படி போடு. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி மேல சத்தியம் செய்றேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன். இனி கட்டி இணைக்காம தாடு கட்டுப்பட மாட்டேன்.
ஏய்
பிராமிஸ்.
இங்க வாமா, இங்க வாமா.
பத்தாம் மாசம் பிள்ளை தராம சும்மா நான் படுத்துட மாட்டேன், நான் பதுங்கிட மாட்டேன், அம்மா அடி பயப்பட மாட்டேன். ஆளை கண்டு கோலையும் நான் நினைச்சேன், நான் ஏழைன்னா உங்கதவ அடைச்ச மரபாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதன நானே நடி. ஒரு பாட்டில் உள்ள போனா நான் துச்சாதன நானே. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் முக்கருக்க வந்தவனே. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
போடு, போடுறா போடுறா போடுறா. கைதட்டி கைதட்டி கைதட்டி. ஆஹா,
ஐயே வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. சகல இதுக்கு மேலே பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற. யோ, அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை பண்ணுங்க. என்ன உசுருக்கு வந்து சொல்லிட்டேன். என்ன தட்டினாலும் கலவை தட்ட மாட்டேன். ஆமா,
கஞ்சி வேணுமா கஞ்சி? என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
அப்பாடா கிளம்பிட்டாப்பா.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜீ தமிழ் புகழ் சோனமுத்தா போச்சா? ஏரோடு வீதியிலே. கைதட்டி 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 உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜீ தமிழ் புகழ் சன் டிவி புகழ் சங்கர் கௌசல்யாவிற்கு சிறப்பான கைதட்டல் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.